இன்றைய தினம் வாகரை பிரதேச செயலக, அதாவது கோரளைப்பற்று வடக்கு பிரதேச செயலக மக்களின் ஆதங்கத்தை பற்றி, மக்களின் கோரிக்கையை பற்றி குறிப்பிடுவதற்காக இந்த சந்திப்பை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். அந்த வகையில் வாகரை பிரதேச செயலக பிரிவில் ஒரு பிரதேச செயலாளர் மிகவும் மக்களின் மீது கருணை கொண்டு கரிசனையாக அந்த பிரதேசத்தை நேசித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருந்தவர். அந்த பிரதேச செயலாளர் திடீரென்று இடமாற்றமும் செய்யப்படவில்லை. அவரை ஒரு தண்டனைக்காக மேற்கொள்ளுகின்ற செயற்பாடு போன்று மாவட்ட செயலகத்தில் அவரை இணைப்பதற்கான ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக வாகரை பிரதேச செயலகத்தில் அந்த பிரிவில் இருக்கின்ற மக்கள் பலர் எனக்கு தொலைபேசி மூலமாக அறிவிப்புகளை தெரிவித்தார்கள். அதாவது வாகரை பிரதேச செயலக செயலாளர் மிகவும் அக்கறையோடு, மக்கள் மீது அக்கறையோடு, பிரதேசத்தின் மீது அக்கறையோடு செயல்படுகின்ற ஊழல் மோசடி லஞ்சம் இல்லாத ஒரு நேர்மையான பணியாளர். அப்படிப்பட்டவர் மக்களுக்காக சூழலுக்காக மிகவும் அக்கறையாக செயல்படுகின்ற போது அவரை என்ன காரணத்திற்காக அந்த பிரதேச செயலகத்தில் இருந்து மாவட்ட செயலகத்திற்கு இணைப்பு செய்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் கேட்க விரும்புகின்றோம். அதாவது இந்த நாட்டில் மக்களுக்காக பணியாற்றுகின்றவர்கள், சூழலை நேசிக்கின்றவர்கள், சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், உண்மையாக நேர்மையாக பணியாற்றுகின்ற அதிகாரிகளுக்கு இந்த ஆட்சியில், இந்த மொட்டு ஆட்சியில் உரிய இடம் வழங்கப்படவில்லை என்பது தெரிகின்றது. அதாவது அவருக்கு என்ன காரணத்திற்காக இந்த இணைப்பை செய்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. அதாவது கொழும்பிலிருந்து பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவல்கள், உள்ளூராட்சி, மாகாண சபை அமைச்சு கூடாக அவருக்குரிய இடமாற்ற கடிதம் மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பப்பட்டு மாவட்ட செயலகத்தின் ஊடாக அனுப்பப்பட்ட கடிதத்தின் பிரகாரம் அவர் மாவட்ட செயலகத்தில் இணைப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் அறியப்படுகின்றது. அதாவது மக்களுக்காக பணியாற்றுகின்றவர்கள், ஊழல் மோசடி லஞ்சம் பெறாதவர்கள் ஏன் பழிவாங்கப்படுகின்றார்கள்? இங்கு ராஜாங்க அமைச்சர் ஒருவர் அந்த சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று அண்மை காலத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தார். இப்போது அந்த சூழலை பாதுகாத்துக் கொண்டு மக்களின் வேண்டுகோள்களை கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்த பிரதேச செயலாளர் அருணன் இப்போது மாவட்ட செயலகத்துக்கு இணைப்பு செய்யப்படுகின்றார் என்றால் இந்த ராஜாங்க அமைச்சர்கள் எதை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்? அதாவது அந்த பிரதேசத்தில் இல்மனைட் அகழ்வு செய்யப்படுவதற்கான முன்னெடுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பிரதேசத்தில் காணிகள் மீன் வளர்ப்புக்காக, இறால் வளர்ப்புக்காக சாத்தியவள ஆய்வுகள் செய்யப்படாத நிலையில், மக்களிடம் அந்த விடயங்களை விளக்காத நிலையில் ஒரு திடுதிப்பென அந்த செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே கிழக்கின் பாதுகாப்பு, மண் மீட்பு, கிழக்கின் பாதுகாவலர் என்று சொல்ல பணியாளர் இப்போது இடமாற்றம் செய்யப்படுவது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றோடு அவர் தன்னுடைய சகலதையும் ஒப்படைத்துவிட்டு அவர் கச்சேரிக்கு செல்ல வேண்டும் என்று பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் கேட்பதெல்லாம் தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கின்ற போது நியாயமான நேர்மையான அதிகாரிகள் பழிவாங்கப்படுகின்ற செயல்பாடு என்பது தேர்தலுக்கு பின்னர், அதாவது தேர்தல் காலத்தில் நடக்கப் போகின்ற ஊழல் மோசடிகளை தங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் செய்ய போகின்றார்கள் என்று நம்ப வேண்டியிருக்கின்றது. கடந்த காலத்திலும் கூட மாவட்ட செயலாளர் இருந்தார், சில அதிகாரிகள் இருந்தார்கள். இவர்கள் தேர்தலை மோசடி செய்கின்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இப்போது தேர்தல் வருவதற்கு முன்பாக இவரை திடுதிப்பென அவர்கள் கச்சேரியில் இணைப்பு செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் ராஜாங்க அமைச்சர்களோ இன்னும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களோ இதை பற்றி அவர்கள் அக்கறை காட்டவில்லை. அது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இப்போது அனுராதா யகம்பத் இருந்த காலத்தில் இந்த பல்வேறுபட்ட நெருக்குவாரங்கள் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்தது. இப்போது தமிழ் பேசுகின்ற ஒரு ஆளுநர், கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எனவே கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், தயவு செய்து மக்களுக்காக பணியாற்றுகின்ற, மக்கள் சார்ந்து செயல்படுகின்ற, சூழலை நேசிக்கின்ற, சூழலை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறிவியல் ரீதியான சிந்தனையுள்ள ஒரு பிரதேச செயலாளரை தயவு செய்து இடமாற்றம் செய்கின்ற செயல்பாடுகளில் நீங்கள் தலையிட்டு அதனை நிறுத்த வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்குரிய கௌரவம், உங்களுக்குரிய நன்மதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மாறாக இந்த செயல்பாட்டை பிழையாக செய்கின்ற போது இந்த செயல்பாடுகள் இப்போது சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் ஊடகங்கள் ஊடாகவும் இது பல உலகம் கட உலகம் கடந்து செல்லக்கூடிய விதத்தில் இந்த செயல்பாடுகள் அமையப் போகின்றது. ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் ஒரு விடயம் சென்று கொண்டிருக்கின்றது. இப்போதும் காரண காரியம் இல்லாமல், நியாயமான காரணங்களை சொல்லாமல் ஒரு ஒரு பொது நிர்வாக ஒரு ஸ்டாஃப் ஆபீசரை எந்த காரணம் இல்லாமல் மாவட்ட செயலகத்தில் இணைப்பு செய்வது என்பது அப்படிப்பட்ட அதிகாரிகளை அகௌரவப்படுத்துகின்ற, அவமரியாதைப்படுத்துகின்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த பிரதேச செயலாளரை பொறுத்தமட்டில் அவர் எந்த கட்சிக்கும் சார்பில்லாமல் நடுநிலையாக இருந்து கொண்டு மக்களுக்காக பணியாற்றுகின்ற ஒருவரை தயவு செய்து ஆளுநர் அவர்கள் பாதுகாக்க வேண்டும். இங்கிருக்கின்ற ராஜாங்க அமைச்சர்கள் ஆர்ப்பாட்டத்தை செய்து ஒரு திருவிழாவை நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டதற்கு ஒரு ஒரு பக்க துணையாக, அதாவது அந்த ஆர்ப்பாட்டம் மக்களுக்கான ஆர்ப்பாட்டமாக இருந்தால், சூழலை பாதுகாக்கின்ற ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டமாக இருந்தால் கட்டாயமாக இந்த பிரதேச செயலாளர் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனைய பிரதேச செயலாளரிடம் நாங்கள் கூறிக்கொள்வது, உங்களுடைய சகோதர ஒரு நேர்மையாக உண்மையாக செயல்படுகின்ற ஒரு பிரதேச செயலாளர் மாற்றப்படுகின்ற போது நீங்கள் பேசாமல் இருந்தால் உங்களுக்கும் உங்களது கதிரைக்கும் கூட இப்படியான நிலைமை ஏற்படும். எனவே நிர்வாக சேவையில் ஈடுபட்டிருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் மற்றும் நிர்வாக சேவை தன்மானம் உள்ள பணியாளர்கள் இப்படியான காரண காரியம் இல்லாமல் செய்யப்படுகின்ற இந்த இணைப்புகளுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாது விட்டால் இந்த சிறு பொறி என்பது ஒரு தீப்பிழம்பாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதை கூறிக்கொள்வதோடு, இன்றைய தினம் அங்கு வாகரை பிரதேச மக்கள் அன்றும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தார்கள், இல்மனை செய்திருந்தார்கள். அதன் போதும் அரசாங்க அதிபரால் ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பிரதேசத்தில் வந்து அங்குள்ள மக்களோடு பரஸ்பரம் கலந்துரையாடி அந்த ஆர்ப்பாட்டத்திற்கான நியாயமான காரணங்களை கையாளப் போவதாக கூறியிருந்தார். ஆனால் அவருக்கு ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக இருக்க வேண்டும், இன்னும் அங்கு சென்றதாக அறியவில்லை. இன்னும் ஒரு விடயம் சொல்ல வேண்டும், வாகரை பிரதேசத்தில் செய்யப்படுகின்ற செயல்பாடுகளை வாகரை பிரதேச செயலகத்தில் அதற்குரிய இன்டர்வியூ, அதாவது நேர்முக பரீட்சைகள் நடாத்தாமல் வாழைச்சேனையில் வைத்து காணி வழங்குகின்ற செயற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது வாகரை மக்கள் அறியாமல், வாகரை பிரதேசம் அறியாமல் அந்த செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்பதற்காக வாழைச்சேனையில் வைத்து அவர்கள் நேர்முக பரீட்சை நடாத்தி வேண்டியவர்களுக்கு காணிகளை வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே கிழக்கு பாதுகாப்பு, மண் மீட்பு என்று சொல்லப்படுகின்ற செயற்பாடுகள் காணிகளை அபகரிப்பதிலும் தங்களுக்கும் தாம் சார்ந்தவர்களுக்கு அவற்றை வழங்குவதற்கு வழங்குகின்ற விடயத்திலும், அது மாத்திரமல்லாமல் கிழக்கில் உள்ள வளங்களை தங்கள் பக்கமாக சுருட்டி எடுப்பதற்குமான செயல்பாடுகள் தான் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இன்னும் தேர்தல் அறிவிப்பு கிடைப்பதற்கு ஒரு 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 சில நாட்கள் இருக்கின்ற வேளையில் பிரதேச செயலாளர்களை மாற்றி மாற்றம் செய்து செயல்படுகின்ற இந்த செயல்பாடு என்பது முன்கூட்டியே திட்டமிட்டு தேர்தல்களிலும் மோசடிகளை செய்வதற்கான செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதோ என்று நாங்கள் சந்தேகிக்க வேண்டியிருக்கின்றது. உண்மையான பணியாளர்களை, நேர்மையான பணியாளர்களை, மக்கள் பணியாளர்களை, மக்களின் மனங்கள் அறிந்து செயல்படுகின்றவர்களை, பிரதேசத்தை நேசிக்கின்றவர்களை தயவு செய்து காப்பாற்ற வேண்டும். மண் மீட்பவர்களாலோ மண் மீட்பவர்களாலோ அல்லது கிழக்கு பாதுகாவலர்களாலோ கிழக்கு மீட்பர் மீட்பவர்களாலோ இவற்றை செய்ய முடியாது என்பது முன்னூறு நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்ற மயிலத்தமடு மாதவனை மக்களுக்கு அவர்கள் எந்த பதிலும் கொடுக்கவில்லை. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலும் கூட அவர்கள் நூறு நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் தீர்வை கொடுக்காமல் அபிவிருத்தி என்ற போர்வையில் பத்து விதமான கமிஷன்களை எடுத்துக்கொண்டு கோடீஸ்வரர்களாக, பில்லியனர்களாக அவர்கள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள், மக்களை ஏமாற்றுகின்றார்கள். எனவே மக்கள் இந்த விடயத்தில் விழிப்பாக இருந்து ஒரு முக்கியமான வேண்டுகோளை வாகரை மக்கள் சார்பாக, வாகரை பிரதேச செயலக மக்கள் சார்பாக, கோரளை பற்றி வடக்கு பிரதேச மக்கள் சார்பாக விடுக்கின்றேன். தயவு செய்து கௌரவ ஜனாதிபதி அவர்கள், கௌரவ ஆளுநர் அவர்கள், அரசாங்க அதிபர் அவர்கள், இதைவிட பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் உள்ளூராட்சி மாகாண அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்தில் உடனடியாக செயல்பட்டு நீங்கள் நீதியானவர்கள், நீங்கள் உண்மையானவர்கள், பாரபட்சமற்றவர்கள் என்பதை காட்டுவதற்காக இந்த இணைப்பு செய்யப்பட அருணன் அவர்கள் மாவட்ட செயலகத்தில் இணைப்பு செய்யப்படுகின்ற செயல்பாட்டை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லாது விட்டால் இதற்குரிய விளைவுகள், இவர் இதற்குரிய தாக்கங்களை வாகரை பிரதேச மக்கள் மாத்திரமல்லாமல் இதனால் பாதிக்கப்படுகின்ற மக்கள் எதிர்காலத்தில் செய்வார்கள். தேர்தலில் கூட இந்த விடயம் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை மிகவும் துல்லியமாக உங்களுக்கு முன்கூட்டியே கூறி வைக்க விரும்புகின்றேன். வெள்ளம் வரும் முன்பே அணையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், அந்த மக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நீதியான குரலுக்கு செவி சாய்த்துக் கொள்ளுங்கள் என்பதை உருக்கமாக கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையில் நேர்மையாக உண்மையாக மக்கள் சார்பாக செயல்படுகின்ற அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் என்றும் நான் கௌரவப்படுத்துகின்றேன். ஆனால் மக்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு மக்களுக்கு எதிரான விரோதமான செயற்பாடுகளை செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள், அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களை மக்கள் அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட அரசியல்வாதிகள், நேர்மையான உண்மையான மக்கள் பணியாளர்களை நான் கூறவில்லை, அவர்களுக்கு நான் என்றும் தலை சாய்க்கின்றேன். அவர்களுக்கு விரோதமான, மக்களுக்கு விரோதமான செயற்பாடுகளை செய்கின்ற அரசியல்வாதிகள், அவர்களுக்கு அனுசரணையாக இருந்து செயல்படுகின்ற ஊழல் மோசடிகளுக்கு துணை போகின்ற அதிகாரிகளை பொறுத்தமட்டில் நாங்கள் அவர்களிடம் சொல்லிக் கொள்வது, தயவு செய்து அரசியல் என்பது நாளையோடு அல்லது நாளை அன்றையோடு அது மாறிவிடலாம். நீங்கள் நிரந்தரமாக உண்மையில் தகுதி திறமை அடிப்படையில் நீங்கள் பரீட்சை எழுதி வந்தவர்கள், உங்களுடைய சேவை உங்களுடைய அர்ப்பணிப்பை நாங்கள் மதிக்கின்றோம். தயவு செய்து எடுபிடிகளாக அல்லது அவர்களுடைய அடிவருடிகளாக மாறாமல் நீங்கள் நியாயமாக சேவை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்களுக்கு பின்னால் மக்களும் நாங்களும் இருந்து கொள்வோம். ஊழல் மோசடி லஞ்சத்துக்காக நாங்கள் இரையாக மாட்டோம். உங்களுடைய நல்ல பணிகளுக்காக நாங்கள் பக்கபலமாக நிற்போம் என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இது ஒரு முக்கியமான கேள்வி, பதிலளித்துத்தான் ஆக வேண்டும். தற்போது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் தேசியம் சார்ந்த பல கட்சிகள் ஒன்றாக இணைந்து தமிழ் மக்கள் பொதுச்சபை, அதாவது பொதுச்சபை என்பதை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றது. உருவாக்கி கொண்டு அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை அல்லது எழுத்தாவணத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் தமிழரசு கட்சி அதில் உள்வாங்கப்படவில்லை என்று சொல்வதை விட தமிழரசு கட்சி இன்னும் கட்சியாக கூடிய ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். எனவே தமிழ் மக்கள் ஒன்றாக இணைகின்ற போது, தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றாக இணைகின்ற போது அது தமிழர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு பலமாக வலுவாக அமைந்திருக்கும். அந்த வகையில் தமிழர்களின் ஒற்றுமைக்காக, தமிழ் தேசியத்தின் ஒற்றுமைக்காக, தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமைக்காக ஒற்றுமைப்படுகின்ற விடயம் என்பதில் நான் உடன்பாட்டுடன் இருக்கின்றேன். அதாவது நாற்பத்தி ஆறு வருடங்களாக ஜனாதிபதிகளாக வந்த சிங்கள தலைவர்கள் தமிழ் மக்களை வேண்டிய அளவுக்கு ஏமாற்றி இருக்கின்றார்கள். அவ்வாறு ஏமாற்றியதன் ஒரு பிரதிபலிப்பாக, எதிரொலியாகத்தான் இப்போது பொது வேட்பாளர் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிங்கள தேசியவாதிகள், சிங்கள தலைவர்கள் தமிழர்களை ஏமாற்றுகின்றார்கள். ஆகவே தமிழ் தேசியம் சார்ந்தவர்கள் ஒன்றாக ஐக்கியப்பட்டு ஒற்றுமையாகி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று சிந்திக்கின்ற போது அந்த விடயத்தை நாங்கள் இலகுவாக தட்டி கழித்து விட்டு செல்ல முடியாது. பொது வேட்பாளரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் உண்மையில் சிங்கள தேசியவாதிகளாக தான் இருக்க முடியும். தமிழர்கள் அவ்வாறு சொல்ல முடியாது. எனவே நாங்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருப்பதை விட நாங்கள் ஆழமாக, நீளமாக, அகலமாக சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சி ஒன்றாக கூடி இந்த விடயத்தை பற்றி தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. தமிழர்கள் ஒன்றுபடுகின்ற போது, தமிழ் தேசியம் ஒன்றுபடுகின்ற போது, தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபடுகின்ற போது அதனோடு ஒன்றிணைய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாக நான் உணர்கின்றேன். ஆனால் கட்சியின் முடிவு எடுக்கப்பட்ட பின்னர் அது சொல்லப்படும். தனிப்பட்ட முறையில் சொல்லப்போனால் தமிழர்களின் ஒற்றுமைக்கும், தமிழ் தேசியத்தின் ஒற்றுமைக்கும், தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமைக்கும், தமிழர்கள் தங்களுடைய பொதுவான கோரிக்கையை முன்னிறுத்தி சர்வதேசத்தில் நாங்கள் ஒரே குரலாக ஒலிக்கின்றோம் என்பதை காட்டுகின்ற அந்த செயல்பாடு என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றபடியால் இந்த விடயத்தில் நாங்கள் கரிசனை செலுத்த வேண்டிய ஒரு கட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், தமிழ் வேட்பாளரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று கூறுகின்றவர்கள் தமிழ் தேசியவாதிகளாக இருக்க முடியாது. சிங்கள தேசியவாதிகள் அப்படியான கருத்துக்களை சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். சிங்கள தேசியவாதிகள் தமிழர்களை தோற்கடிக்க வேண்டும், தமிழர்களை ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும், தமிழர்களை சின்னாபின்னப்படுத்த வேண்டும், தமிழர்களின் போராட்டத்தை அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுகின்றவர்கள் சிங்கள வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுகின்றவர்கள் சிங்கள தேசியவாதிகள். சிங்கள தேசியவாதிகள் தமிழர்கள் தமிழர்களை ஒற்றுமைப்படுவதையும், தமிழர்கள் தமிழ் தேசியவாதிகள் ஒற்றுமைப்படுவதையும், தமிழ் தேசியவாதிகள் ஒரே குரலில் ஒலிப்பதையும் சிங்கள தேசியவாதிகள் எதிர்க்கலாம், தடுக்கலாம், உடைக்கலாம், முறியடிக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய கட்சியில் இருக்கின்ற எவரும் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் மிகவும் ஆழமாக சிந்திக்காமல் தனிப்பட்ட கருத்துக்களை பகிரங்கமான மேடைகளில் செலுத்துவது என்பது தனிப்பட்ட முறையில் அவர்கள் பாதிக்கப்படுவதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கட்சியை பாதிக்கக்கூடிய விதத்தில் இப்படியான தான் தோன்றித்தனமான கருத்துக்களை விடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கட்சி சார்ந்த ஒரு எண்ணமாக இருக்கின்றது.